Hello friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம காவேரிக்கு அந்த பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் வந்து சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு வந்து உட்காந்து பேசுகிறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு தாத்தா கிட்ட, இங்கே பாருங்க தாத்தா, இந்த ஃபங்க்ஷனு நீங்கள் சொல்லாமல் இவ்வளோ சிறப்பாக பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு அதுக்கப்புறம் என்ன நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, உன்னோட சந்தோஷத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ சந்தோஷமா இருக்கணும். இங்க பாரு காவேரி, நீ சந்தோஷத்தை மட்டும் என்னைக்குமே இழக்கக்கூடாது எதுக்காகவும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தாத்தா இருந்துட்டு, என்ன காவேரி, அவங்க அக்காவும் அவங்க அக்காவும் உங்க தங்கச்சியும் ஏதோ உங்ககிட்ட பேசிட்டே இருந்தாங்க, நான் அப்பவே உங்ககிட்ட கேட்கலான்னு இருந்தேன், சரி அப்புறமா கேட்டுக்கலான்னு விட்டுட்டேன், என்ன காவேரி அப்படின்னாங்க. அதுவா தாத்தா, அந்த கொடைக்கானல்ல இருக்கிற வீட்டை வீடு சும்மா தானே இருக்கு, அதை வித்தரலான்னு சொல்லிட்டு அக்காவும் தங்கச்சியும் அடம் பிடிச்சிட்டே இருக்காங்க. எனக்கு அந்த வீட்டு அந்த வீட்டுல இருக்கிற ஃபீலிங்ஸும் அந்த வீட்டுக்கு போனா என்னோட அப்பா அப்பா கூட இருக்கிற மாதிரி இருக்கும், அதெல்லாம் சொன்னா அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அந்த வீட்டை விற்காதீங்கன்னு சொன்னா அவங்க ஏத்துக்கவே மாட்றாங்க தாத்தா அப்படின்ட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தாத்தா இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, அவங்க சொல்றதுலயே கொஞ்சம் நியாயம் இருக்குது இல்ல, சும்மா இருக்கிற வீட்டை நீங்க வித்தா என்னதான் வித்தாதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நீங்களும் அப்படியே பேசாதீங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்லவும் விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க தாத்தா, அந்த வீட்டுல எவ்வளோ எவ்வளோ எமோஷனல் இருக்குன்னு எனக்கும் தெரியும் தாத்தா, கண்டிப்பா அந்த வீட்டெல்லாம் விற்க கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தாத்தா இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, இப்படி பண்ணா என்னவா, அந்த வீடு உனக்கு ரொம்ப எமோஷனலா உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ற, அந்த வீட்டை நீயே வாங்கிக்கோயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு தாத்தாவை பயங்கர ஷாக்கோட பாக்குறாங்க. என்ன தாத்தா சொல்றீங்க, அந்த வீட்டை வாங்குறதுக்கு எவ்வளவு காசு தேவைப்படும் தெரியுமா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா காவேரி, உன்னோட சந்தோஷத்துக்காக அவ்வளவு காசு கூட விஜய் தரமாட்டானா, கண்டிப்பா கொடுப்பான். என்னடா விஜய் நீ தரமாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், தாத்தா எனக்கே இதை தோணவே இல்லை, ஆனா நீங்க இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்களே, ரொம்ப சந்தோஷம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா கிட்ட பயங்கர சந்தோஷமா பேசவும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம க கல்யாணி வராங்க. கல்யாணி வந்ததும், என்ன மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? ஆஹ் அதுவா பாட்டி, உம் இது கொடைக்கானல்ல கொடைக்கானல்ல காவேரியோட வீடு இருக்குல்ல, அந்த வீட்டை நம்ம வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க கேக்குறாங்க. இதை கேட்ட கல்யாணி இருந்துட்டு, என்ன திடீர்னு, ஆஹ் இங்க பாருங்க பாட்டி, அந்த வீட்டை விற்கிறதுக்காக ஆஹ் கங்காவும் யமுனாவும் ரொம்பவே பாடுபட்டுட்டு இருக்காங்க, அந்த வீட்டை வித்தே ஆகும்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதனால காவேரி இந்த வீட்டை விற்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கா, காவேரிக்காக இந்த வீட்டை வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியே விஜய், கண்டிப்பா வாங்கிக்கலாம், காவேரி சந்தோஷப்படுறதுக்கு அந்த வீட்டை வாங்கணும்னா கண்டிப்பா அந்த வீட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் காவேரி பின்னாடி நிக்கிறத பார்த்துட்டு காவேரிக்கு பயங்கரமா சந்தோஷப்பட சந்தோஷமா இருக்காங்க. இங்க பாருங்க தாத்தா பாட்டி, நீங்க இப்படி எனக்கு இவ்வளோ பாசத்தை கொட்டுப்பீங்கன்னு நான் எதிர் எதிர்பார்க்கவே இல்லை, நான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தாத்தா இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, அந்த வீட்டை நம்மளே வாங்கிக்கலாம், நீ உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு, இல்லைன்னா இல்ல இல்ல ஃபோன் பண்ணி எல்லாம் சொல்லிடாத, டே விஜய் நீ நாளைக்கு காவேரியை கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல நேர்ல சொல்லிட்டு வந்துருங்க, ஏன்னா இந்த விஷயத்த நேர்ல பேசினாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும், வேணா நான் நான் கூட வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல இல்ல வேண்டாம் தாத்தா, நானே போய் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி பயங்கர சந்தோஷமா ரூம்குள்ள போறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம விஜய் கிட்ட, இங்க பாருங்க விஜய், எனக்காக இவ்வளோ விஷயம் பண்றீங்க, உங்களுக்காக நான் என்னமே பண்ணல, ஆஹ் எனக்காக எதுக்காக இவ்வளோ பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, நீ எனக்கு கிடைச்சதே மிகப்பெரிய பொக்கிஷம், உன உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஆனா தா தாத்தா சொன்ன விஷயம் எனக்கு இதுக்கு முன்னாடியே தோணிருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் கா அத்தை கிட்ட இந்த விஷயத்த சொல்லி நானே அந்த வீட்டை வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருப்பேன். ஆனா அந்த விஷயம் எனக்கு தோணலை, எப்படியோ தாத்தாக்கு தோணிருச்சுல்ல, இந்த வீட்டை நம்ம தான் வாங்குறோம் அவ்வளவுதான் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஒய்ஃபா கிடைச்சதுல, அதாவது நீ நீங்க எனக்கு புருஷனா கிடைச்சதுல நான் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு தெரியல, அவ்வளவு சந்தோஷமா இருக்கேங்க. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு, அதாவது உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறப்போ நீங்க எனக்கு தாலி தாலி கட்டக்கூடாதுன்னு கடவுளை அப்படி வேண்டிக்கிட்டேன். ஆஹ் ஏன்னா கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிறோமே, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இல்ல சுத்தி இருக்கிறவங்க நம் என்ன என்ன ப என்னை பத்தி எப்படி பேசுவாங்கன்னு எல்லாத்தையும் யோசிச்சு ஆஹ் என் என்னோட என் மைண்டை எவ்வளோ ப்ரெஷர் பண்ணிக்கினேன். அந்த அந்த ஒரு நாள் மட்டும் ஆஹ் அந்த ஒரு அந்த ஒரு மூமெண்ட் மட்டும் நம்மளுக்கு நடக்கலைன்னா கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்க மாட்டோம்ல, ஏதோ ஒரு சக்தி தான் நம்மள ஏதோ ஒரு வகையில சேர்த்து வச்சிருச்சுங்க அப்படின்றாங்க. ஆமா காவேரி, எதுக்காக உன்னை கான்ட்ராக்ட் போட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கணும், நீ எதுக்காக என்னோட லைஃப்ல வந்த, எதுக்கு எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி இதை பார்க்கும்போது நீ எனக்காக எனக்காகவே பிறந்திருக்க மாதிரி எனக்கு தோணுது காவேரி அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அப்படியாங்க, எனக்கும் அப்படிதாங்க தோணுது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் காலையில நம்ம காவேரி இருந்துட்டு சாரதாக்கு ஃபோன் பண்ணி, இங்க பாருங்கம்மா நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்றாங்க. என்ன காவேரி, நேத்து தான் வீட்டுல, அதாவது முந்தா நேத்து தான் வீட்டை விட்டு போனேன், இப்போ இன்னைக்கு வரேன்ற சும்மாமா பாத்துட்டு போலான்னு வரேன் அப்படின்றாங்க. சரி காவேரி நீ வா. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு யமுனாக்கு கால் பண்ணி, யமுனா ஆஹ் வீட்டுக்கு வந்துரு, அம்மா வீட்டுக்கு வந்துரு, நானும் வரேன், வீட்டை விற்கிறத பத்தி பேசணும் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம யமுனா இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன காவேரி இருந்துட்டு, இங்க பாரு யமுனா, நிவினையும் கூட்டிட்டு வா அப்படின்றாங்க. ஆஹ் எதுக்காகக்கா நிவின், இங்க பாரு இங்க பாரு நம்ம வீட்டு மாப்பிள்ளைங்களை எல்லாரையும் வச்சுதான் இதெல்லாம் பேசணும் அப்படின்றாங்க. சரிக்கா நான் கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன யமுனா இருந்துட்டு கங்காக்கு ஃபோன் பண்ணி, அக்கா இப்பதான் காவேரி அக்கா ஃபோன் பண்ணாங்க, ஆஹ் வீட்டை விற்கிறத பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லுச்சு, வீட்டை விற்கிறதுக்கு ஒத்துக்கிட்டா போல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்னோட பிரச்சனை எல்லாத்தையுமே ஆஹ் தீரப்போகுதுன்னு நினைச்சா பயங்கர சந்தோஷமா இருக்கு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம காவேரி அதாவது கங்கா இருந்துட்டு, என்னடி சொல்ற, அவ ஒத்துக்கிட்டாளா, அவ ஒத்துப்பான்னு நினைச்சு கூட பாக்கலடி நானு, ரொம்ப சந்தோஷம்தான், ஆஹ் சரி எப்ப வர, இப்பவே கிளம்புறேன், நிவினையும் கூட்டிட்டு வர சொல்லியிருக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரிடி சீக்கிரமா வா நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கங்கா இருந்துட்டு சாரதா கிட்ட போயிட்டு, இங்க பாருங்கம்மா ஆஹ் இது காவேரி வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாடி இப்பதான் ஃபோன் பண்ணியிருந்தா, என்ன விஷயம் நல்லா சொல்லல, வீட்டுக்கு வரேன்னு மட்டும் சொன்னாடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன இங்க பாருங்கம்மா, ஆஹ் அந்த வீட்டை விற்கிறத பத்தி பேசணும் நானு அப்படின்றாங்க. இங்க பா இங்க பாருமா, அந்த வீட்டை வித்து எங்களுக்கு காசு வேணே வேணுமா? எங்க என் கஷ்டத்தையும் யமுனா கஷ்டத்தையும் நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா? உன்னோட காவேரி மட்டும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கா, அந்த மாதிரி நாங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு எங்களுக்கு எவ்வளவு ஆசையா இருக்கும். எதுக்காகமா இப்படி பண்ற? அந்த வீட்டை வித்துடலாமா ப்ளீஸ்மா அப்படின்றாங்க. இங்க பாருடி, கா எல்லாருக்குமே விருப்பம் தான் இந்த வீட்டை விற்கிறத பத்தி நான் யோசிக்கலான்னு இருந்தேன். ஆனா காவேரிக்கு இதுல சுத்தமா விருப்பமே இல்லை, அதனால நான் இந்த வீட்டை விற்க போறது இல்லடி அப்படின்றாங்க. இங்க பாருமா, காவேரி காவேரியோட விருப்பத்தை மட்டும் கேட்கறியே, எங்க ரெண்டு பேரும் விருப்பத்தையும் நீ கொஞ்சமாவது எடுத்து வைக்கிறியா? நீ அவளை மட்டுமே ஒதச ஒசத்தியில வச்சிருக்க என்ன? ஏன்னா அவ பணக்காரா இரு பணக்காரியா இருக்கிறதுனால தானே அவளை வசதியா வச்சிருக்க, அதனால தானே அவ பேச்செல்லாம் கேட்கிற அப்படின்றாங்க. இங்க பாருடி, எனக்கு எல்லாருமே சமந்தான், எல்லாருமே சமந்தன்றதுனால தான் எல்லாருக்கிட்டையும் கேட்டு முடிவெடுக்கிறேங்க. பாருமா, நீங்க விஜயை கேட்டீங்க, குமரன் மாமாவை கேட்டீங்களா? விஜயை கேட்டு இந்த வீட்டை விற்கலாமா வேணாமான்னா அவரை கேட்டீங்க. ஆனா என்னோட புருஷனையோ நிவினையோ நீங்க கேட்டீங்களா? கேட்கல இல்ல. இப்போ காவேரிக்கும் காவேரியோட புருஷனுக்கு மட்டும் தானே நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு மட்டும் தானே முன்னுரிமை குடுக்க கொடுக்குறீங்க. இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்குதுமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, அவ மேல உனக்கு என்னடி கோவம், எதுக்காகடி அவ மேல இவ்வளவு பொறாமப்படுற அப்படின்றாங்க. இங்க பாருமா, அது பொறாமெல்லாம் கிடையாதுமா, எனக்கு எங் எனக்குள்ள இருக்க கஷ்டம், ஆஹ் பணம் பணம் இல்லைன்னு சொல்லிட்டு தானே மாமா எங்கேயோ போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அந்த பணம் வந்தா மாமாவை இங்க வர வச்சிருவேன் இல்ல, எதுக்காகமா இப்படி பண்ற? நான் எவ்வளவோ உங்ககிட்ட சொல்லி பார்த்துட்டேன். இங்க பாருமா, காவேரி வந்தா நான் அந்த விஷயத்த பத்தி அவகிட்ட பேசுறேன், அவ சம்மதிச்சா இந்த வீட்டை விற்கிறதுக்கு நீ ஓகே சொல்லுவியா அப்படின்றாங்க. இங்க பாருடி, அவ ஓகே சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் நான் யோசிக்கிறேன் அப்படின்றாங்க. இங்க பாருமா, அவ வந்தா நான் அவகிட்ட இருந்து ஓகே சொல்ல வைக்கிறேன், நீ இந்த வீட்டை வித்து காசை கொடுக்குற எனக்கு அப்படின்றாங்க. இங்க பாருடி, உங்க அப்பா மேல உனக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லையாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, அப்பா மேல எனக்கு நிறைய பாசம் இருக்குது, அந்த பாசத்தை வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாதுமா, என் பாசம் எல்லாம் மனசுல இருக்குது. அந்த வீட்டுல அந்த வீட்டை விற்கிறதுனால என்ன இப்போ அப்பா நமக்காக அந்த வீட்டை கட்டினாருல்ல, இப்போ நமக்காக அந்த வீட்டை வித்து அந்த அதுல வர காசை வச்சு நம்ம சந்தோஷமா வாழலாமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, காசு வந்துட்டா மட்டும் சந்தோஷம் வந்துரும்னு நினைச்சு பார்க்காத, காசு காசுனால மட்டும் சந்தோஷம் வராது, மனுஷனால மட்டும்தான் சந்தோஷம் வரும், அதை மட்டும் முதல்ல புரிஞ்சுக்கோடி அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் பாட்டி இருந்துட்டு, இங்க பாருடி, ஆஹ் சாரதா சொல்றது உண்மைதான், பணத்தால மட்டும் சந்தோஷத்தை வாங்கிட முடியாது, நீ பணம் வந்துட்டா போதும் சந்தோஷம் வந்துரும்னு நினைச்சிட்டு இருக்க, ஆனா அதெல்லாம் இல்லடி, பணத்தால மட்டும் யாருமே சந்தோ சந்தோஷமா இருக்க முடியாது. போய் பணக்கார கேட்டு பாருடி, அவங்க மனசுல நிம்மதி இருக்கான்னு ஒரு நாள் கூட நிம்மதியா இருக்க மாட்டாங்க. ஆனா நம்மள பாருடி, நம்ம ஒரு நாள் அதாவது தினமும் நம்ம ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா தூங்குவோம், அந்த நிம்மதியான தூக்கம் அவங்களுக்கு இருக்காதடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க பாட்டி, எல்லாருமே இப்படி சொல்லி சொல்லிதான் இந்த ஏழையாவே இருக்க வைக்கிறீங்க, நான் அப்படி இருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க. பாருங்க பாட்டி, நான் நான் வந்து இந்த உம் இந்த ஏழையா இருக்கிறதுக்கு விரும்பவே இல்லை பாட்டி, அந்த வீட்டை வித்து எனக்கு காசு கொடுப்பீங்களா மாட்டீங்களா, அதை வச்சு நாங்க ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. என்னடி பிசினஸ் பண்ண போற, அதெல்லாம் எனக்கு தெரியாது, இந்த பணத்தை அந்த வீட்டை வித்து அந்த பணத்தை கொடுங்க, அதுக்கப்புறம் நான் என்ன பிசினஸ் பண்றதுன்னு அது அதுக்கப்புறம் யோசிச்சுட்டு உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாட்டி இருந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாரு இங்க பாரு சாரதா, அவகிட்ட எவ்வளவு பேசினாலும் அவ புரிஞ்சுக்கவே மாட்டான், நீ அவகிட்ட பேசாதே, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து அங்க இருந்து வா, ஆஹ் காவேரி வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். இங்க பாருங்க, காவேரிக்கு மட்டும் நீங்க இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப ஓவரா இருக்குதுமா, இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு, நீங்க இப்படி எல்லாம் பண்றதை பார்த்தா இந்த வீட்டை விட்டு போயிடலாம் போல இருக்குதுமா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருடி, இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தா எனக்கு பயங்கரமா கோவம் வரும். எதுக்காகடி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா, அவ ரொம்ப பாவம்டி, அவ அவ மேல உங்களுக்கு என்னடி கடுப்பு, எதுக்காகடி அவளை இவ்வளவு பொறாமையா பாக்குறீங்க, ஆஹ் அவ வாழ்க்கையில ஆஹ் எவ்வளவோ ஆஹ் வாழ்க்கைய தொலைச்சிட்டு இப்பதாண்டி வாழ்றதுக்கே போய்க்கிறா, வாழ்றதுக்கு போகும்போதே இப்படி எல்லாம் அவளை கஷ்டப்படுத்தி கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்களேடி, உங்களோட பார்த்தா எனக்கு ரொம்ப கோவமா வருதுடி அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம ஆஹ் கங்கா இருந்துட்டே, மா இப்படி எல்லாம் பேசாதம்மா, எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும், நீ எதுக்காகமா இப்படி எல்லாம் பேசுற, இப்படி பேசுனா எனக்கு ரொம்ப பயங்கரமா கோவம் வந்துருமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ பேசுறத பார்த்தாதான் எனக்கு பயங்கரமா கோவம் வருது, நீ ஃபர்ஸ்ட் அமைதியா போய் உக்காரு, உங்ககிட்ட பேசவே எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, காவேரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே மா எங்க இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, காவேரி வந்துட்டியா காவேரி. அதுக்கப்புறம் என்ன, சாரதா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா போயிட்டு மாப்பிள்ளை வந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன தம்பி நீங்களும் வந்திருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷம், உங்களை பார்த்த உடனே எனக்கு பயங்கர சந்தோஷம், உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா, நீங்க முன்னாடியே வரதை சொல்லியிருந்தா உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நான் செஞ்சு வச்சிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவனிப்பா பேசவும் நம்ம கங்காக்கு பயங்கரமா கோவம் வருது. அதுக்கப்புறம் என்ன, இவங்கெல்லாம் போகட்டும், அதுக்கப்புறம் அம்மாக்கு இருக்குது, ஆஹ் எங்க என் புருஷன் வரும்போது இப்படியெல்லாம் ஏதாச்சும் ஒரு வார்த்தை கூட பேசியிருக்கா, எதுவுமே பேசினதில்ல, என்னோட புருஷனா ஒரு மரியாதை, இவங்கன்னா ஒரு மரியாதை, என்ன நியாயம் இது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் வந்தோம், ஆஹ் இது இது யமுனா வந்துட்டாலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், யமுனா எதுக்குடி, யமுனா இன்னும் வரல அப்படின்னு சொல்றாங்க. நான் ஃபோன் பண்ணி அவளை வர சொன்னமா, வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இன்னும் வரலடி அப்படின்றாங்க. கங்காக்கா எங்க ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு, அவ உள்ள இருக்காடி, அவகிட்ட பேசினாவே எங்களுக்கு எங்க எல்லாருக்கும் கோவம் தாண்டி வருது அப்படின்றாங்க. என்னாச்சுமா, எதுக்காகமா இப்படி அக்கா கூட சண்டை போட்டுட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லடி அவ அந்த வீட்டை வித்து காசு கொடுத்தே ஆகணும்னு என்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்காடி, அந்த வீட்டை விற்க முடியாது, என்னால விற்க முடியாதுன்னு எத்தனையோ முறை அவகிட்ட சொல்லி பார்த்துட்டா, ஆனா அவ கேட்கவே மாட்டேங்கிறாடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி அவளை பார்த்தாவே அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட காவேரி இருந்துட்டு, இங்க பாருமா, அந்த வீட்டை விற்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோமா, ஆஹ் இது யமுனா வரட்டும் அதுக்கப்புறம் பேசிக்கலாம், என்னடி என்னடி பேச போற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இருமா யமுனா வரட்டும், யமுனா வந்த அப்புறம் அவளையும் வச்சு நம்ம எல்லாமே பேசி முடிச்சிடலாம் அப்படின்றாங்க. சரிடி, இதுக்கு ஒரு முடிவு வந்தா போதும்டி, அவ அவ அவளும் இவ இந்த யமுனாவும் கங்காவும் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துகிட்டு இந்த வீட்டை வித்தே ஆகணும்னு சொல்லிட்டு எப்படி எப்படியோ பேசி பாக்குறாங்க. ஆனா அவங்க நினைக்கிறது நடக்காதுன்னு மட்டும் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எதுக்குதான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்களோன்னு தெரியலடி, பணம் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு சந்தோஷம்னு நினைக்கிறாங்க, பணத்தால மட்டும்தான் சந்தோஷமே வருதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க, அதெல்லாம் இல்லைன்னு எப்பதான் அவங்க புரிஞ்சுக்க போறாங்க தெரியலடி அப்படின்னு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அதுக்கு சூப்பரான ஒரு சொல்யூஷனோட நான் வந்திருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே ஆர்வமா ஆஹ் உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம யமுனா இருந்துட்டு ஆன் அந்த வேலை வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு கா யமுனா வர்றதுக்கு லேட் ஆகுமா என்னன்னு தெரியல, ஃபோன் பண்ணி பாக்குறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம யமுனா இருந்துட்டு ஃபோன் எடுத்துட்டு சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்னடி இன்னும் ஆளை காணோம், நானே வந்துட்டு இன்னும் நீ வரலையேடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லக்கா வந்துட்டு தான் இருக்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவாக்கா, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிடி, சரி பொறுமையாவே வா, ஃபாஸ்டாலாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிடி, ஆஹ் சரிக்கா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன் வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா வந்துட்டு இந்தாங்க தம்பி டீ குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு டீயும் காஃபியும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு மா எனக்கு ஜூஸ் கொடுமா அப்படின்றாங்க. சரிடி உனக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன், ஆஹ் கங்கா உனக்கு ஜூஸ் வேணுமாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லம்மா எனக்கு வேண்டாம், அவங்களுக்கே போட்டு கொடு நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசவும், இங்க பாருடி வீட்டை விற்கிறத பத்தி தான் பேச வந்திருக்காங்க பாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு வெளியே வந்தவோ, என்னக்கா நல்லா இருக்கேக்கா, பாப்பா எப்படி இருக்கு, பாப்பாக்கு நேரத்துக்கு சாப்பாடெல்லாம் குடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டு தாண்டி இருக்கேன், நீ எப்படி இருக்க, நீ ஒழுங்கா சாப்பிட்றியா டைமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆங்க்கா நான் எல்லாத்தையும் சாப்பிட்டு தான் இருக்கேன், நீ கவலைப்படாத என்னை பத்தி, கண்டிப்பா நான் எல்லாத்தையுமே டைமுக்கு எடுத்துப்பேன் அப்படின்றாங்க. இங்க பாரு, என்னை கிண்டல் பண்றியா, நேரத்துக்கு உனக்கு எல்லாமே உன் கைக்கு வந்து நிக்குதுன்னு சொல்லிட்டு என்ன கிண்டல் பண்ற, இங்க பாருக்கா அம்மாவும் உனக்கு என்ன குறைச்சல் வச்சிருக்கு, டைமுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து உன் கையில தானே கொடுக்குது, இப்படி இந்த மாதிரி எதுக்குக்கா பேசுற நீ, நான் சும்மா சாதாரணமா பேசினா கூட அதுக்கு ஏதாச்சும் ஒண்ணு இக்கு வச்சு மூக்கு வச்சு காது வச்சு கை கால் வச்சு எல்லாமே முளைக்க வச்சிடுறக்கா நீ, இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்குக்கா அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்தா யமுனாவும் வந்துடுறாங்க. அக்கா வந்துட்டியாக்கா, ஆஹ் வாடி வாடி யமுனா, நீ வரத்துக்காக தாண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, என்னக்கா வீட்டை விற்கிறத பத்தி ஏதோ பேசணும்னு சொன்ன, என்னக்கா பேசணும், வீட்டை விற்கிறதுக்கு நீ ஓகே சொல்லிட்டியாக்கா, ஓகே சொல்லுக்கா பிளீஸ்க்கா, எங்க வாழ்க்கையில இருக்க பிரச்சனையெல்லாம் அந்த பணம் வந்தா தீந்துரும்க்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிவின் இருந்துட்டு என்ன யமுனா சொல்ற, இந்த வீட்டை விற்கிறதுக்கு எல்லாமே ஓகே சொல்லிட்டாங்கன்னு இப்போ காவேரியை ஓகே சொல்லுக்கான்னு கெஞ்சிட்டு இருக்க, என்ன விஷயம் என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு இங்க பாருங்க தம்பி, யமுனாவும் யமுனாவும் இந்த கங்காவும் இந்த வீட்டை வித்து எனக்கு காசு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உங்க அம்மா வந்து ஆஹ் டிவோர்ஸ் கேக்குறாங்களாமே, அந்த டிவோர்ஸ் கேட்கறதுனால இந்த வீட்டுக்கு எதுவுமே எடுத்து எடுத்துட்டு வராம வந்துட்டேன்னு சொல்லிட்டு அவங்கள க அதாவது அவளை கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்களாம். அதுவும் டிவோர்ஸ் பண்ற அளவுக்கு பேசிட்டாங்களாமே, அது அதுக்காக தான் நான் எங்க வீட்டுல இருந்து ஏதாச்சும் கொடுத்தா அவ வாழ்க்கையாச்சும் நிம்மதி ஆகுமேன்னு ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க. அதனாலதான் தம்பி இப்படி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க அத்தை, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, நீங்க இதெல்லாம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, இங்க பாருங்க இந்த வீட்டை விற்கவே தேவையில்லை, எதுக்காக விற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கப்புறம் யமுனா இருந்துட்டு இங்க பாருங்க நிவின், நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க நிவின், என்னோட வாழ்க்கையில இருக்க பிரச்சனைய நான் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ உங்க அம்மா எதுவுமே எடுத்துட்டு வரலன்னு சொல்லிட்டு தானே என்னை இப்படி எல்லாம் கேக்குறாங்க. இந்த வீட்டை வித்து எனக்கு காசு கொடுத்தாங்கன்னா ஆஹ் உங்க பிசினஸ்க்கு அதை நான் கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஹ் கண்டிப்பா உங்க அம்மா எதுவுமே என்ன சொல்ல மாட்டாங்கல்ல அப்படின்றாங்க. இங்க பாரு இங்க பாரு யமுனா, எங்க அம்மா காசு கொடுத்தே நான் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். இப்போ நீ காசு கொடுத்தா நான் எப்படி வாங்குவேன், அது எப்படி நான் ஏத்துப்பேன்னு நீ நினைக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு இங்க பாருங்க, யாரும் பேசாதுங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, யாருமே பேசாதீங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. இங்க பாருங்க, இந்த வீட்டை விற்கிறத பத்தி எல்லாருமே ஆஹ் ரொம்ப ஆர்வமா பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியுது. இங்க பாருங்க, கங்காக்காக்கும் யமுனாக்கும் இந்த வீட்டை வித்தி ஆகணும்னு சொல்லிட்டு ஆஹ் தோணிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இந்த வீட்டை விஜயே வாங்கிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு ஆஹ் அதாவது இதை கேட்ட கங்கா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு இங்க பாருங்க, இந்த வீட்டை நாங்களே வாங்கிக்கிறோம் அப்படின்றாங்க. கங்கா இருந்துட்டு பயங்கர ஷாக்கா விஜயும் காவேரியும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சாரதா இருந்துட்டு என்ன தம்பி சொல்றீங்க, இங்க பாருங்க அத்தை, நீங்க இந்த வீட்டை விற்கிறதுக்கு ரொம்ப நாளாவே பேசிட்டு இருக்கீங்க. நான் இந்த வீட்டை விற்க கூடாதுன்னு உங்ககிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனா உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வீட்டை வித்தே ஆகணும்ன்றாங்க. ஆனா காவேரிக்கு அந்த வீட்டுல எவ்வளவு எமோஷனல் இருக்கு, அவங்க அப்பாவோட எமோஷனலா எவ்வளவு கனெக்ட் ஆகி ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தான் தெரியும். அதனால யாருக்கோ விற்கிறத எனக்கே வித்துருங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட காவேரி இருந்துட்டு ஆஹ் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு இங்க இங்க பாருங்க தம்பி, எனக்கு வீட்டை விற்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஆஹ் இவங்க ரெண்டு பேரும் தான் வீட்டை விற்கணும்னு சொல்லிட்டே இருக்காங்க. இங்க பாருங்க அத்தா, அதுக்கான சொல்யூஷனை தான் நான் சொல்றேன், இந்த வீட்டை நானே வாங்கிக்கிறேனே காவேரிக்காக அப்படின்றாங்க. இதை கேட்ட கங்கா இருந்துட்டு பயங்கர ஷாக்கா வாயை பொளந்துட்டு விஜயை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்க அத்தை, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த வீட்டை நானே வாங்கிக்கிறேன், வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு தேவையான காசை அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு இங்க பாருங்க, இதை கேட்ட கங்கா இருந்துட்டு இங்க பாரு காவேரி, இந்த வீட்டை ஆஹ் விற்க கூடாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ பேசிட்டு இருந்தேன். ஆனா ஆஹ் அதாவது தங்கச்சிங்களோட வாழ்க்கையில அக்காவோ அக்காவோட வாழ்க்கையிலும் தங்கச்சியோட வாழ்க்கையிலும் இவ்வளோ பிரச்சனை இருக்கேன்னு சொல்லிட்டு எங்க பிரச்சனையே நீங்க நீ தீக்கிறதுக்காக நீயே காசு கொடுத்துருக்கலாமே எனக்கு. ஆனா அதை கொடுக்காம ஆஹ் நீ வந்து இந்த வீட்டை வாங்கிட்டு தான் இங்க பாருக்கா, நான் காசு கொடுத்தா நீ வாங்கிப்பியா, நான் எனக்கு காசு கொடுக்கறதுக்கு பிரச்சனையே இல்லை, நான் கொடுத்துருவேன். ஆனா அந்த காசு கொடுத்தா எங்களை பிச்சைக்காரங்கன்னு நினைச்சிட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்களை தானே அசிங்கப்படுத்தி பேசியிருப்ப. நீ அந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீட்டை வித்தே ஆகணும்னு நீ பேசிட்டு பேசிக்க பேசிக்கிட்டு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி விஜய் முடிவு எடுத்தாரு. இங்க பாருங்க, விஜய் இந்த முடிவு எடுக்கலைன்னா கண்டிப்பா நான் இதுக்கு ஓகே சொல்லியிருக்கவே மாட்டேன். எனக்காக இந்த வீட்டை விஜய் வாங்குறேன்னு சொல்றாரு, எனக்கு அதுல விருப்பம் தான். இங்க பாருங்க, இந்த வீட்டை விற்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லைதான். ஆனா ஆஹ் யாருக்கோ விற்கிறத விஜய் வாங்கிக்கிறாமே, ஆஹ் அதனால இந்த வீட்டை விற்கிறதா இருந்தா விஜய்க்கு கொடுத்துருங்க, ஆஹ் இப்படி அப்படி இல்லையா இந்த வீட்டை விற்க கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன இங்க பாருங்க, ஆஹ் அதுக்கு நாங்க எவ்வளவு ரேட்டு சொல்றாங்களோ அவ்வளவு ரேட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்லவும் இதை கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு இங்க பாரு யமுனா, அந்த வீட்டுக்கு எவ்வளோ ரேட்டு போதோ அந்த ரேட்டை விட அதிகமாக கூட நான் ஆஹ் நான் வந்து விஜய் கிட்ட வாங்கி தரேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன விஜய் இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க கவலையே படாதீங்க, அந்த அந்த வீடு எவ்வளோ ரேட்டுக்கு போதோ எவ்வளோ மதிப்பு இருக்கோ அதை விட நான் கொஞ்சம் அதிகமாவே உங்களுக்கு கொடுக்குறேன், ஆனா அந்த வீட்டை நான் தான் வாங்குவேன் அப்படின்றாங்க. அப்படி நீங்க எனக்கு கொடுக்கல விருப்பம் இல்லைன்னா அந்த வீட்டை விற்கிறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இதை கேட்ட கங்கா இருந்துட்டு இங்க பாருங்க, உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, வேற யாரு அந்த அதாவது எங்க வீட்டு எங்க வீட்டு பக்கத்துலேயே ஒருத்தர் இந்த வீட்டை கேட்டுட்டே இருக்காங்க, அவங்களுக்கே நான் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லவும் அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு என்ன கா என்ன கங்கா இப்படி எல்லாம் பேசுற நீ, இங்க பாருமா காவேரிக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லம்மா அப்படின்னுறாங்க. இங்க பாருடி, உனக்கு வீட்டை தானே விற்கணும், எதுக்காக நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, இங்க பாரு நீ விஜய்க்கு வீட்டை கொடுக்கல, இந்த வீட்டை விற்கவே முடியாதுன்னு காவேரி சொல்றா அப்படின்றாங்க. இதை கேட்ட கங்கா இருந்துட்டு இங்க பாருமா நீ பேசுறதுல இங்க என்ன நியாயம் இருக்குது சொல்லு, எதுக்காக அவளுக்கு கொடுக்கணும், அவ வீட்டை வாங்கிக்கிட்டு ஆஹ் நான் இங்க பாருமா இதெல்லாம் சரிப்பட்டியே வராது, இது இதெல்லாம் உம் கண்டிப்பா சரியே வராதுமா, இது வந்து வேணாமா அப்படின்றாங்க. என்னடி என்னடி உனக்கு பிரச்சனை, இங்க பாருமா காவேரிக்கு இது வேண்டாம், நம்ம வீட்டு பக்கத்துல ஒருத்தர் கேட்டான்னு சொன்னோம்ல அவருக்கே நம்ம இந்த வீட்டை கொடுத்துடலாமா அப்படின்றாங்க. காவேரி இருந்துட்டு இங்க பாருக்கு இங்க பாருங்கக்கா, இந்த வீட்டை எனக்கு கொடுக்கறதுல உங்களுக்கு என்னக்கா பிரச்சனை, எனக்கு புரியலக்கா அப்படின்றாங்க. இங்க பாருடி, ஆஹ் நீ எல்லாம் அந்த வீட்டை வாங்கக்கூடாது, நீ வாங்கினா நீ ரொம்ப சீன் போடுவ, இப்பவே ரொம்பவே ஒரு மாதிரி பண்ற, அதுக்கப்புறம் அந்த வீட்டை வாங்கிட்டேன்னா நீ ரொம்ப ஓவரா பண்ணுவ, அதனால இந்த வீட்டை உங்களுக்கெல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அப்போ இந்த வீட்டை விற்கிறத பத்தி நீங்க யாருமே பேசக்கூடாது, அந்த வீட்டுல எவ்வளவு எமோஷனல் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், ஆஹ் எனக்கு ரெண்டு நாள் இருந்த எனக்கே தெரியும்னா இப்போ இத்தனை வருஷமா உங்களுக்காக உழைச்ச அந்த மனுஷனோட நினப்பு உங்களுக்கு வரவே வராதா, அந்த மனுஷனோட நினப்பு வந்தா கூட அந்த வீட்டை விற்கணும்னு உங்களுக்கு தோ ஆஹ் தோணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, என்னோட அப்பா எங்க எங்க என்னோட அப்பா வந்து இந்த வீட்டை கட்டினது, அந்த வீட்டை வந்து ஆஹ் நாங்க பேங்க்ல அடமானம் வச்சுட்டு இருந்தோம். அந்த அடமானம் வச்சுட்டு இருந்தப்போ என்னோட கல்யாணத்துக்கு எடுத்த நகையை வச்சுதான் அந்த அடமானத்தை வச்சு, அதாவது அடமானத்துக்கு வந்தப்போ ஆஹ் இந்த வீட்டு இந்த வீடு போற நிலைமையில இருந்துச்சு. அப்போதான் இந்த வீட்டவே விற்கிறது, அதாவது அப்போதான் இந்த வீட்டவே மீட்டாங்க, என்னோட நகையை வச்சுதானே அந்த வீ வீட்டை மீட்டாங்க. அப்போ இந்த வீ வீட்டை வித்து எனக்கு காசு கொடுங்கன்னு சொல்றேன், அதுல தப்பே இல்லையே அப்படின்னாங்க. இங்க பாருங்க, நீங்க சொல்றதுல தப்பே இல்லதான், நான் இல்லைன்னாலும் சொல்லல, ஆனா அந்த வீட்டை நான் வாங்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதுதான் சொல்லிட்டேன்ல, உங்களுக்கு கொடுக்கறதுல எனக்கு விருப்பம் இல்லை, எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்காங்க அவங்களுக்கு தான் நாங்க கொடுப்போம் அப்படின்னுறாங்க. இதை கேட்ட கங்கா இருந்துட்டு காவேரி இருந்துட்டு இங்க பாருக்கா, நீ பண்றது சுத்தமா சரியில்லை, இங்க பாரு இந்த வீட்டை விற்கிறதுனா நானும் கையெழுத்து போட்டுதான் ஆகணும், ஆனா இந்த க இந்த வீட்டை வந்து வேற ஒருத்தருக்கு கையெழுத்து விற்கிறதா இருந்தா கண்டிப்பா நான் கையெழுத்து போடவே மாட்டேன், நீங்க என்ன பண்ணிக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு இங்க பாருடி நான் உங்களுக்கே கொடுத்துட்றேன்டி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு ஆஹ் ரொம்பவே கோவமா இங்க பாருங்கக்கா நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைக்கா, என் மேல என்னதான் உனக்கு கோவம், எதுக்காக அப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா அப்படின்னாங்க. இங்க பாருடி இங்க பாருடி நான் இங்க பாருடி காவேரி, நான் உனக்கு வந்து இங்க இங்க பாரு காவேரி, எனக்கு உனக்கு கொடுக்கறதுல விருப்பம் இல்லை. நீ ஃபர்ஸ்ட் பணக்காரா இருக்க, அதனால இப்படி எல்லாம் பேசுற. எங்களுக்கும் ஆசையா தான் இருக்கு இந்த வீட்டெல்லாம் வாங்கணும், சொத்து வாங்கணும், நிறைய வாங்கணும்னு ஆசையா தான் இருக்கு. எங்ககிட்ட காசு இல்லை, என்ன பண்றது, எங்களோட நிலைமை அந்த மாதிரி. இங்க பாருக்கா, அப்படியெல்லாம் பேசாதக்கா. என்னோட சந்தோஷத்துக்காக மட்டும்தான் இந்த வீட்டை வந்து விஜய் வாங்குறேன்னு சொல்றாரே தவிர நம்ம வீட்டை வந்து நமக்காக மட்டும்தான் வாங்குறாரு. உங்களுக்கு பண தேவை இருக்கு, அந்த பணத்தை நாங்க சும்மா கொடுத்தா நீங்க வாங்க மாட்டீங்க, அதனாலதான் அந்த பணத்தை அந்த வீட்டுக்காக கொடுக்குறேன்னு சொல்றாரு தவிர வேற எதுவுமே இல்லக்கா. எதுக்காக்கா இப்போ விஜய பிரிச்சு பிரிச்சு பேசுறீங்க? இங்க பாருடி, எனக்கு விஜய பிரிச்சு பேசணும்லாம் ஒண்ணுமே இல்லை, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? இங்க அதுக்கப்புறம் நம்ம யமுனா இருந்துட்டு இங்க கங்கா கிட்ட, இங்க பாருக்கா, அதுதான் வீட்டை வித்து காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்களா, அது யாருக்கு வித்தா என்ன, பரவாயில்ல வீடு அவங்களே வாங்கிக்கிட்டோம் அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் என்ன கடைசியா ஒரு முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு, இங்க பாருங்க தம்பி, இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை வித்தே ஆகணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கிறதுனால தான் இந்த வீட்டை விற்கிறத பத்தியே நான் யோசிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வீட்டை விற்கிறது எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைதான், அதுவும் உங்களுக்கு கொடுக்கறது எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. எங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நீங்களே வாங்குறேன்னு சொல்லிடுறீங்க சொல்லியிருக்கீங்க, ஆனா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு தம்பி அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க எதை பத்தியுமே ஃபீல் பண்ணாதீங்க, நீங்க கவலையப்படாதீங்க, இந்த வீட்டை நானே வாங்கிக்கிறேன், உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும் அவ்வளோ அவ்வளோ பணம் வந்து கேளுங்க, நான் கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கங்கா இருந்துட்டு பயங்கரமா கோவத்துல உள்ள போயிடுறாங்க. நிவின் இருந்துட்டு, இங்க பாரு யமுனா, நீ தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க, எதுக்காக இந்த வேலை பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் உங்ககிட்ட காசு கேட்டேனா, நான் காசு நான் காசு கேட்டிருந்தா நீ இப்படி எல்லாம் பண்ணிருக்கலாம், ஆனா நான் காசு கேட்காம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கே, என்ன நீ பண்ற வேலை எனக்கு கொஞ்சம் கூட புரியல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம யமுனா இருந்துட்டு, ஆஹ் இங்க பாருங்க, நீங்க இந்த விஷயத்துல தலையிடாதீங்க, உங்க அம்மா எப்படி எல்லாம் என்ன கேக்குறாங்க, அவங்க வாயை அடைக்கணும்னா நான் ஏதாச்சும் பண்ணி தானே ஆகணும், எங்க வீட்டுல இருந்து ஏதாச்சும் எடுத்துட்டு வந்து தானே ஆகணும், அவங்க வாயை அடைக்கிறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு, சரி தம்பி, நீங்க எதுவும் பேசாதீங்க, இந்த வீட்டை விற்கிறத பத்தி எல்லாத்தையும் முடிவு பண்ணியாச்சு இல்ல, இங்க பாருங்க தம்பி, இந்த வீட்டை உங்களுக்கே நான் கொடுத்துறேன், நாளைக்கே ரெஜிஸ்ட்ரேஷனை வச்சுக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருமா, அந்த வீடு வந்து நாங்க தான் வாங்கியிருக்கறனால நினைக்காத, அந்த வீடு இப்பவும் உன்னோடு தான், உங்களுக்கு பணம் தேவை இருக்கிறதுனாலதான் அந்த வீடு வந்து இப்போ வாங்குறேன்னு சொல்லியிருக்காரே தவிர வேற எதுக்காகவும் இல்லம்மா, அந்த வீடு நமக்கானது மட்டும்தான், நீ கவலைப்படாத, அவங்க கிட்ட கொடுத்துட்டோமே, இது காவேரி வீடு அப்படியெல்லாம் நினைக்காத, இது எப்பவுமே உன்னோட வீடு தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் காவேரி இருந்துட்டு அதை சாரதா கிட்ட சொல்லிட்டு இருக்காவும் நம்ம பாட்டி இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, உனக்கு இருக்க மனசு யாருக்குமே வராது, அவங்க ரெண்டு பேருக்கும் அவன் நம்ம சொல்லி புரிய வைக்கவே முடியாது, அவங்க எவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க தெரியுமா, வார்த்தையாலே கொல்றாங்க, எதுக்காக இப்படி எல்லாம் பேசுறாங்க பண்றாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே மாட்டேங்குது, எதுக்காக இப்படி கஷ்டப்படுத்துறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேருமே கவலைப்படாதீங்க, நீங்க எப்போ போய் நம்ம வீட்டுல தங்கணும்னாலே நீங்க தங்கிக்கலாம், நீங்க மத்தவங்க வீடு நல்லா நினைக்க தேவையில்ல, நம்மளோட வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாலே போதும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு விஜய் விஜய் கையை பிடிச்சுக்கிட்டே இங்க பாருங்க தம்பி, நீங்க இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்ததை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நீங்க இவ்வளோ பணக்காரன் இருந்து பணக்கார ஆயிட்டேன் பணக்காரன் அப்படின்ற ஒரு திமிரே இல்லாம நீங்க இப்படி எல்லாம் இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது தம்பி அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க எதை பத்தியுமே ஃபீல் பண்ணாதீங்க, நீங்க கஷ்டப்பட கூடாதுன்றதுக்காக தான் இப்படி ஒரு முடிவே எடுத்த, நீங்க கவலைப்படாதீங்க அத்தை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம கங்கா இருந்துட்டு பயங்கரமா கடுப்பேறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த வீட்டை வித்து எப்படியாவது நம்ம பணக்கார ஆயிடலாம்னு நினைச்சா, ஆனா இந்த வீட்டை இவளே வாங்கி இவ இவ மேலும் மேலும் பணக்கார ஆகுறாளே, இவளை பார்த்தா எனக்கு அருவருப்பா இருக்கு, கோவமா இருக்கு, என்னென்னமோ பண்றாங்க நம்ம கங்கா இருந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா பண்றதை பார்த்த சாரதா இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. இங்க பாருடி கங்கா, நீ பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லடி, காவேரிக்கு கொடுக்கறதுல என்னடி உனக்கு பிரச்சனை அப்படின்றாங்க. இங்க பாருமா, அவ இப்பவே ஒரு மாதிரியே பண்றா, இப்போ அவங்க கிட்ட நம்ம வீட்டை கொடுத்துட்டா அவ என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு காவேரி எப்பதான் புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.